வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்களுக்கான தெய்வங்கள் நீங்கள் வெற்றி பெறணும்னா எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்துட்டோம். ஸோ இது ரிஷபத்துலேயும் கிருத்திகை வருது. ஸோ இதே ரிஷபத்தில் கிருத்திகை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூரியன், சுக்கிரன் ப்ளஸ் யார் வந்துடுறாங்க? கார்த்திகை 2 அப்படிங்கும்போது இங்கே திரும்ப அம்சத்துலையும் சுக்கிர பகவான் தொடர்பு வந்துடும். துலாத்தில் தான் வந்து இந்த கார்த்திகை 2 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மன்னிக்கணும், கார்த்திகை 1 சிம்மத்தில், கார்த்திகை 2 வந்து புதன் வீட்டில் விழுகும். ஸோ கார்த்திகை 3 வந்து துலாமில் விழுகும், கார்த்திகை 4 விருச்சிகத்தில் விழுகும். ஸோ கார்த்திகை 2 அப்படிங்கும்போது இதே புதன் தொடர்பு தான். நம்ம ஏற்கனவே அதுக்கான வழிபாடு முறைகள் எல்லாம் சொல்லிட்டோம். ஸோ இங்கே கார்த்திகை 3ன்னு வரும்போது இங்கே சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் மட்டுமே தொடர்பில் வராங்க, இங்கே புதன் தொடர்பில் வரலை. அப்போ இங்கே முழுக்க முழுக்க மகாலட்சுமி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, சூரிய பகவானை வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயத்தின் போது வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் அப்படிங்கிறது மாறும். ஸோ அந்த சூரிய உதயமான ஒரு 20 நிமிடம் இல்லை கால் மணி நேரத்துக்குள்ளே இவங்க இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக பொருளான தமது பூர்வ புண்ணிய, அதாவது தனது வம்சாவளியில் மாண்டு போன கன்னி தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். ஸோ இந்த ரெண்டும் வந்து இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஷபத்தில் உச்சம் பெற ஒரு நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம். சந்திரனாலே வந்து பார்த்திங்கன்னா நிலையற்றவர். அவர் வந்து வளர்பிறை தேய்பிறை மாதிரி மாறி மாறி இருப்பார். அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிலையற்ற தன்மை கொண்டவர்கள், நிலைத்த தன்மை கொண்டவங்க கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கண்ணர், அதாவது கிருஷ்ணன், சரிங்களா? ஸோ இந்த அழகுக்கே வந்து உதாரணமாக நம்ம கிருஷ்ணரை சொல்லலாம். ஸோ பொதுவாக எல்லா நட்சத்திரக்காரங்களுமே வந்து தன்னோட நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் அல்லது முனிவர்கள் அல்லது நாயன்மார்களாக இருக்கலாம், ஆழ்வார்களாக இருக்கலாம், சித்தராக இருக்கலாம். ஸோ அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு லைஃப்பை வந்து முன் கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அப்படிங்கிறது வராது. ஏன்னா அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற வாழ்க்கை முறையை நம்ம கண் முன் கொண்டு வந்தோம்னா நம்ம இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ தவறான வழியில் வந்து நம்ம போக மாட்டோம். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உள்ள ரோல் மாடலை எடுத்து உள்வாங்கி அதன்படி நடப்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கு வந்து அது ஒரு அச்சாணியாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். சரிங்களா? ஸோ இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசிரீஷம். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களில் அழித்தன்மை. அதுக்காக அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அழியா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடியவங்க. இன்றைக்கி திருநங்கைகள் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் அதை மனதால் போல்டாக எத்தனையோ திருநங்கை எதிர்கொண்டு வாழ்ந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறதா நம்ம யூடியூப் சேனல்ஸ்லேயே நிறையா பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். ஸோ அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரங்கள் வந்து எந்த ஒரு இதுலேயும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்கள் வந்து லைஃப் பார்ட்னராக கிடைக்கிற பெண்கள் வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மனைவி வந்து அப்படியே ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகிற ஒரு தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? இந்த மிருகசிரீஷ நட்சத்திரங்கள் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை வந்து வழிபடணும். ஸோ அத்தோடு அவங்க சேர்த்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது இந்த மிருகசீஷம் அப்படிங்கிறது நம்ம சுக்கிரனோட வீட்டில் விழுந்து அங்கே காலபுருஷ தத்துவத்துக்கு எங்கே விழுகுது அப்படின்னு பார்த்தா செவ்வாயோட நட்சத்திரம் முதல் மிருகசீரிஷத்தோட முதல் பாதம் அப்படிங்கிறது அம்சத்தில் சூரியன் வீட்டில் விழுகும். சரிங்களா? அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய், அதுக்கடுத்து சூரியன். இங்கே வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணக்கமான உறவு இருக்காதுன்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்லியிருப்போம். ஆனால் இந்த மிருகசிரீஷத்துக்கு மட்டும் அது விதிவிலக்கு. இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பிறந்திருந்தாங்கன்னா இவங்களுக்குள்ளே வந்து இந்த கணவன் மனைவி பிரிவு அப்படிங்கிறது வராது. இவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன் வந்து பார்த்திங்க அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து மந்திர உபதேசம் செய்த அந்த பிக்சரை வந்து பார்த்துக்கிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போது ரிஷப ராசியில் வர்ற கார்த்திகை நட்சத்திரம் ப்ளஸ் மிருகசிரீஷ நட்சத்திரம், அதற்கு அடுத்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், இந்த இதுக்கு பார்த்துருக்கோம். அடுத்ததாக வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். ஸோ இதை வந்து அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும், காத்துக்கிட்டு இருங்க. நன்றி.